Hi hello friends, welcomes to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் நார்மல் ஊசி, நம்ம கை நூல் போடும் தெரியுமா, அந்த ஊசியில் பண்ணக்கூடிய ஆரி ஒர்க் தான். கண்டே பிடிக்க முடியாது இது நான் நீங்கள் வந்து நார்மல் நீடில் தான் போட்டிங்கன்னு. ஸோ ஆரி ஒர்க் தெரியாதவங்க இனிமேல் கவலையே பட வேண்டாம். என்னோடய சேனலை பாருங்கள், என்னோடய வீடியோஸை பாருங்கள், நம்பி நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறமா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் உங்களை மாதிரி கொஞ்சம் பேருக்கு ஷேர் ஆகும் வீடியோ. தென் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் தான் என்னை மோட்டிவேட் பண்ணுறது. இன்னும் நிறைய வீடியோஸ் வெரைட்டி வெரைட்டியாக போட்டுகிட்டே இருப்பேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, உங்கள் டெய்லர்ஸ் கூட நீங்கள் இதை ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு கஸ்டமருக்கு 2 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். வீடியோ கூட நான் இதில் போஸ்ட் பண்ணியிருக்கேன் சேனலில். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். சிம்பிள் டிசைன் தான், நார்மல் நீடில் போடக்கூடியது. ப்ளவுஸை ஃபஸ்ட்டே ஸ்டிச் பண்ணிவிட்டு இதோட சாரியெல்லாம் வீடியோ எடுக்க மறந்துருச்சு. இப்போது இதோட ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி பார்டர் தான். ஸோ ஸ்லீவுக்கு நம்ம எந்த ஒர்க்கும் பண்ண போகிறதில்ல, நெக் டிசைன் தான் கொடுக்க போகிறோம். நம்பர் 10 நீடில் எடுத்திருக்கேன். ஏன்னா சுகர் பீடு 2 பீடு ஒர்க் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 45 ருபீஸுக்கு 2 பீட்ஸ் வாங்கியிருக்கேன், சில்வர் கலர். தென் 3 mm பீடு வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கலரில் தான், அதுவும் வந்து 25 ருபீஸுக்கு வாங்கியிருக்கேன். இப்போது த்ரெட்டை பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கேன், ஜரி எடுத்திருக்கேன் பாருங்கள், 20 ருபீஸ் ஜரி. இது 1 இயர் மேலே ஓடும் நமக்கு. ஸோ இதோட ரேட்டை தான் ஷேர் பண்ணதே, உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்கள் வாங்கிக்கோங்க. என்னோடய வீடியோலையும் ப்ராடக்டை டேக் பண்ணியிருக்கேன், தேவைப்பட்ட வாங்கிக்கோங்க. இப்போது பாபிலில் 2 த்ரெட்டை நம்ம ஒரே டைமு சுற்றி எடுக்கிறது தான் டபுள் ஸ்ட்ராண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா 2 த்ரெட் இருக்கும் பாருங்கள், அதை தான் நான் வந்து டபுள் ஸ்ட்ராண்டாக சுற்றி எடுக்கிறேன். 2 நூலை ஒரே டைமு பாபில் சேர்த்து சுற்றணும். இப்போது இதை வந்து பாபின் கேஸில் போட்டு நம்ம மிஷினில் லாக் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு நம்ம மிஷினில் பார்த்தீங்கன்னா என்ன த்ரெட் போடணும்னா, நார்மல் நம்ம மிஷினுக்கு யூஸ் பண்ணுற த்ரெட்டு ஒயிட் கலர் எடுத்திருக்கோம். ஏன்னா சில்வர் ஒயிட் காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும், சேமாக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறப்போ. நீங்கள் வேறு கலர் எடுத்தீங்கன்னா நம்ம ஒர்க்குக்கு இடையில வந்து அந்த கலர் வெளியே தெரியும். அதனால தான் ஒயிட் எடுக்கிறது. கோல்டன் கலர்னால் கோல்டன் கலருக்கு எடுக்கணும், கோல்டன் கலர் நார்மல் மிஷின் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை நான் ரஃபாக ஒரு கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணி பார்த்தேன், எப்படி வந்திருக்கு, லூப் விழுந்திருக்கான்னு. எதுவுமே இல்லை, நீட்டாக வந்துருச்சு. ஸோ நான் வந்து இப்போ லைனிங் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். லைனிங் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுறது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லைனிங் கிளாத்தில் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ தான் அந்த பாபிலில் இருக்க த்ரெட்டு வந்து மேல் பக்கத்தில் விழும், ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் பதியும். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. புரியாதவங்க கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நிறைய பேர் உங்கள் டவுட்ஸை கேட்குறீங்க. ஸோ நானும் உங்களுக்கு முடிஞ்ச அளவில் கிளாரிட்டி கொடுக்கேன். அப்படியும் புரியாதவங்களுக்கு நான் என்னோடய நம்பர் கொடுத்து கூட ஷேர் பண்ணுறேன். என்னோடய நம்பர் லாஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் விളിச்சு கேட்கலான்ட்டேன். இப்போ இந்த கழுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இது மாதிரி கிராஸ் பீஸ் எதுவும் வைக்காம தான் ஸ்டிச் பண்ணணும். இந்த ஒர்க்கு நீங்கள் பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணக்கூடாது. சம்டைம்ஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டீங்கனாலும் பரவாயில்ல, இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், குத்தி தைக்கிறதுக்கு நீடில் வராது சீக்கிரமாக ஒன்றும். அதனால தான் இப்போ எப்போவுமே கொஞ்சமாக பீட்ஸ் எடுத்து பழகுங்க. ஏன்னா நம்ம காசு கொடுத்து 45 ருபீஸுக்கு இந்த பீட்ஸ் நம்ம வாங்குவோம். வாங்கிட்டு ஒரு கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை அப்படியே வேஸ்ட் பண்ணாமல் அடுத்தும் நம்ம சேஃபாக வச்சுருந்தோன்னா அடுத்து நிறைய கஸ்டமர்ஸுக்கு நம்ம இதே ஒர்க்கை சில்வர், இப்போ எல்லாமே ஜரி சில்வரில் எல்லாம் வருது. ஸோ அதே மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். அதுக்காக தான் சொல்கிறது, கொஞ்சம் பீட்ஸ் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பீடை வந்து நான் 2 பீடு எடுத்திருக்கேன். இதை மாதிரி கிராஸில் வச்சு நீடில் பேக் சைடு கொண்டு போயிட்டு அதே இடத்துல மேல் சைடில் குத்தி எடுங்க. அடுத்து ஒரு 2 பீடு எடுங்க. திரும்பவும் அதை கரெக்டாக கொண்டு போய் சைடு பொசிஷனை பாருங்கள். இப்போ நீங்கள் ஜரி ஆல்ரெடி ஒரு ஸ்டிச்சு போட்டிருக்கனால உங்களுக்கு ஈஸியாக வந்து அந்த சைடெல்லாம் கரெக்டாக தெரியும். இப்போது அடுத்த பீடை எடுத்து அதுவும் இது மாதிரி கிராஸில் 6 ஆக் பேட்டர்னில் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஸ்டிச் பண்ணி கேட்பாங்க தெரியுமா, அவங்களுக்கெல்லாம் இந்த ஒர்க்கை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னோட இந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா காலேஜில் ஒர்க் பண்ணுற ஒரு ப்ரொஃபஸர். ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப கிராண்டாக போடுறது பிடிக்காது, ரொம்ப சிம்பிளாக தான் போடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வேண்டி தான் நான் இந்த ஒர்க்கை நான் பண்ணியிருக்கேன். ஃபைனலி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அழகாக இருக்குது மெர்லினே, அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பாருங்கள், 6 ஆக் பேட்டர்னில் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணு, ரொம்ப அமர்க்கலமாக இருக்கா. இப்போ இதை வந்து இப்படியே கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் வந்து இதில் கொஞ்சம் கூட ஹைலைட் பண்ணுறதுக்காக சுகர் பீடு எடுத்திருக்கேன். இந்த சுகர் பீடு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு 6 மந்த் முன்னாடி ஏதோ ஒரு ஒர்க்குக்கு வாங்கினது 20 ருபீஸ். ஸோ நான் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணுறதுனால அதை நான் சேஃப்டியாக வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்குற டைமு உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்படி நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். மொத்தமாக அள்ளி போட்டு ஸ்டிச் பண்ணி பழகாதீங்க. இப்போது இந்த 6 ஆக் பேட்டர்ன் நம்ம ஸ்டிச் பண்ணோம் தெரியுமா, அதுக்கு எடை எடையாக ஒவ்வொரு பீடாக கொடுக்கணும். ஆனால் இதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், நல்ல பொறுமை வேணும். ஒவ்வொரு பீடாக நம்ம கரெக்டாக அந்த ரெண்டு 6 ஆக்குக்கும் வி ஷேப்புக்கு இடையில கரெக்டாக வர மாதிரி கொடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒன்றை கொண்டு சொருவி வச்சு ஒரு சைடு வச்சுட்டு இன்னொன்று வந்து லெஃப்ட் சைடு, ஒன்றை வந்து தாத்து, அப்படியெல்லாம் இல்லாமல் நடு சென்டர் பக்கமாக, ஆனால் பீட்ஸ் தெரியவும் செய்யணும். அப்படியே ஸ்டிச் பண்ணுங்கள். நம்ம எந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அவங்க மனசில் நம்ம பதிஞ்சிருவோம். இவங்கள்ட்ட நம்ம ஸ்டிச் பண்ண கொடுத்தா பெட்டரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும், அவங்க பாட்டிலே விட்டால் போதும், எனக்கு ப்ளவுஸ் கிளியராக கிடைக்கும். அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு மேலே வந்துன்னா எப்போவுமே அவங்க நம்மளை விட்டு போக மாட்டாங்க. தென் நிறைய பேர்கிட்ட நம்மளை குறித்து ஷேர் பண்ணுவாங்க. இப்படி எனக்கு தெரிஞ்ச ஒரு பிள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை கொஞ்சம் வளர்த்தி விடுவாங்க. சரியா? ஒன்று ரெண்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கும் டெய்லி நம்ம இது மாதிரி ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. காசும் நமக்கு மிச்சப்படும். அதே டைமு நம்ம எந்த ஒர்க்கும் இல்லாமல் இருந்தோன்னா தூங்கி தூங்கி வெயிட்டை தான் போடுவோம். அந்த கேட்டகரியில் இருந்தவ தான் நான் ரொம்ப வெயிட் போட்டேன். ஆனால் இப்போ எனக்கு இந்த ஒர்க்கெல்லாம் கிடச்சதுக்கு அப்புறம் கடவுள் புண்ணியத்தில் வெயிட்டும் நான் கம்மி பண்ணியிருக்கேன். அதனால தான் அந்த அனுபவத்தில் தான் சொல்கிறேன். ஸோ நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தென் நீங்கள் இப்போ உங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரியாதா, ஐயோ சிஸ்டர் எனக்கு ஸ்டிச் பண்ணவே தெரியாது அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரியாட்டி உங்ககிட்ட இருக்க ப்ளவுஸில் ஜஸ்ட் இந்த ஒர்க்கே அதை நீங்கள் போட்டு பழகுங்க. அப்போ அதுக்கு அது உங்கள்கிட்ட தருவாங்க. ஸோ நீங்கள் மிஷின் வாங்கி அதுக்குன்னு மிஷின் வாங்கி ஸ்டிச் பண்ணணும்லாம் இல்லை, ஜஸ்ட் 1 ரூபாய்க்கு நீடில் மட்டும் போதும். நீடில் இந்த பீட்ஸ் வாங்கணும். ஒரு 50 to 100 rupees இருந்தாலே இந்த ஒர்க்கெல்லாம் நீங்களே பண்ணலாம். பாருங்கள் ஃபைனலுக்கு எப்படி இருக்குது, ஆரி ஒர்க் மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் ஆரி ஒர்க்கே போடலை, ஜஸ்ட் நீடில் தான் போட்டிருக்கீங்க.
ஸோ நீங்கள் என்ன ஆகணும், எப்படி நான் உழைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ இதை இப்போ வந்து இப்படியே விட போகிறது கிடையாது. பாருங்கள், கை வந்து முழுக்கையாக இருக்குது. சே, நம்ம கழுத்தை மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணிவிட்டு இங்கே வந்து எதுவும் பண்ணலை அப்படின்னு உறுத்திட்டே இருந்தா, ஸோ சரி உடனே என்ன செய்துட்டேன், நம்பர் 3 mm பீடு இருந்து அதை வந்து நான் சிங்கிள் பீடாக தான் கொடுத்தேன். எதுக்குன்னா அதில் வந்து பூ இருக்குது, ஒரு ஃப்ளார் இருக்குது, ஒவ்வொன்றா ஃப்ளார் இருக்குது. நடுவில் நமக்கு பீட்ஸ் தைக்கிறதுக்கு வேண்டி அவங்க ஒரு ரவுண்டாக ஒரு போர்ஷனும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து அலேக்கா நான் ஒரு பீடை ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ இதுவுமே அப்படி தான். இந்த பீடு வந்து கருத்து போகாது, ஃபேட் ஆகாது. நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, கருத்து போகுது பீட்ஸ், கருத்து போகுது சிஸ்டர், என்ன பண்ணேன்னு. என்ன தான் நீங்கள் அதிக காசு கொடுத்து வாங்கினாலும் பீட்ஸ் வந்து கருக்க தான் செய்யும். அதுக்குன்னு ஒரு பீரியட்ஸ் உண்டு, ஒரு டைம் இருக்கும். ஸோ அந்த டைமுக்கு மேலே நீங்கள் எப்படி தான் அதை பொத்தி பொத்தி வச்சுருந்தாலும் கருத்து தான் போகும். இருந்தாலும் நம்ம ஒரு ஆசைக்கு நம்ம ஸ்டிச் பண்ணி போடுறது, நம்ம வாங்குகிறோம், ட்ரெஸ் வாங்குகிறோம், கிளியாமலாக இருக்குது, கொஞ்சம் நாள் கழிஞ்சு அது கண்டிப்பாக நம்ம வேஸ்ட்டாக தான் தூக்கி போடுவோம். ஸோ நம்ம எவ்வளோ தான் பார்த்து வாங்கினாலும் அதுக்குன்னு கொஞ்சம் காலங்கள் உண்டு. அது வரை நம்மளால் எவ்வளோ முடியும் பாதுகாப்பாக வச்சுருந்தா அதுக்கு தக்கன லைஃப் கிடைக்கும். ஸோ இப்போ நான் கொஞ்சம் பீட்ஸ் எடுத்திருக்கேன். நேரமே சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் தேவைக்கு மட்டும் தான் பீட்ஸ் எடுப்பேன். தென் அதை அப்படியே பேக் பண்ணி அங்கே உள்ளே வச்சாகும். ஏன்னா எனக்கு குட்டி பாப்பா இருக்குது, வாயில் எடுத்து போட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால தான் இப்போது ஒவ்வொரு ஃப்ளாருக்கும் நடு சென்டரில் ஒவ்வொரு பீடாக வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். இவ்வளவு தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்பர் 8 நீடில் எடுத்திருக்கேன். அந்த நீடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்காக இருக்கும், நீளத்தில் இருக்கும், ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸி. சுகர் பீடுக்கு மட்டும், சுகர் பீட் 2 பீட்ஸுக்கு மட்டும்தான் நான் வந்து நம்பர் 8 நீடில் எடுக்கிறேன், 10 நீடில், சாரி நம்பர் 10 நீடில் எடுக்கிறது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பீட்ஸ் தைக்கிறதுக்கு நம்பர் 8 நீடில். அது வந்து அதோட காது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். நீடில் வந்து ஈஸியாக ஏறும் அந்த பீட்ஸில் எல்லாம், பெரிய பீட்ஸில். இப்போ நீட்டாக நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். டபுள் ஸ்டிச் போட்டிருக்கேன் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு பீடு முடிச்சுட்டு அடுத்த பீடுக்கு த்ரெட்டை நீக்கி விட்டுட்டு நம்ம அடுத்தது ஸ்டிச் பண்ணுறப்போ நம்ம கை உள்ளாடி ஏற்றும் போது ப்ளவுஸ் போடும்போது கையை இன்சர்ட் பண்ணும்போது என்ன செய்யணும்னா த்ரெட் வந்து நூலில் பிடிச்சி இழுக்கும். உடனே நூல் வந்து நம்ம இறுகி அந்த பீட்ஸ் வந்து ஒன்று லூஸ் ஆகும், இல்லைன்னா டைட் ஆகும். இது டெய்லி நடக்கிறது தான். ஸோ நீங்கள் இப்படி பழகுங்க. அதுவும் ரொம்ப டிஸ்டன்ஸ் வேறு இருக்கா. ஸோ நான் அதனால் ஒவ்வொரு பீட்ஸுக்கும் ஒவ்வொரு லாக் போட்டு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த ஒர்க்கு ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தா ஒவ்வொரு ஒர்க்கும் பண்ண பண்ண எனக்கு ச்சே இது நல்லா இருக்குது, ஐயோ இதை விட அது நல்லா இருக்குது அப்படின்னு தான் தோணும். அது உண்மை தானே? உண்மைன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் மோட்டிவேட் பண்ணுறீங்க. உங்களை மோட்டிவேஷனை எனக்கு பார்த்து பார்த்து டைப் பண்ணி ரீப்ளை பண்ணுறதுக்கு டைம் இல்லை. நிஜமாக நான் ஒவ்வொரு சேனலையும் பார்த்து எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பொறாமப்பட்ட நாட்கள் உண்டு. பட் இப்போ அதே மாதிரி எனக்கும் வந்திருக்கு. நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட கூட சொல்லி சந்தோஷப்பட்டேன், எனக்கு இப்போ கமெண்ட்ஸுக்கு வந்து ரீப்ளை பண்ணுறதுக்கு கூட டைம் இல்லை அப்படின்னு. ஸோ கமெண்ட்ஸ் ரீப்ளை பண்ணாதவங்க ஃபீல் பண்ணாதவங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவேன், ரீப்ளை பண்ணுவேன். என்னோட நம்பருக்கு டெய்லி ஒருத்தங்க வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, கால் பண்ணுறாங்க, என்னை மோட்டிவேட் பண்ணுறாங்க. ஸோ இனியும் நீங்கள் மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருங்க. இது மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணி வைங்க. தென் ஏதாவது ஒர்க் உங்களுக்கு தெரியுங்களா, இந்த ஒர்க்கை நார்மல் நீடில் என்னோடய ஸ்டைலில் எப்படி போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு அதை வாட்ஸ்அப் பண்ணி வைங்க. எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி வச்சுருக்காங்க சிஸ்டர். இந்த ஒர்க்கை உங்கள் ஸ்டைலில் நீங்கள் போட்டு காட்டுங்க அப்படின்னு ஃபோட்டோ எனக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அப்படி ஏதாவது ஐடியா இருந்தாலும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். தென் என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு, லைக் பண்ணுறவங்களுக்கு, கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, கமெண்ட் பண்ணாதவங்களுக்கு, பேடாக கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு எல்லாருக்கும் happy Christmas and happy new year in advance. Thank you.